பேராயர் ezra sargunam ஐயா அவர்கள், அவருடைய வாழ்க்கை வரலாறு, அவருடைய சாட்சி ரொம்ப பவர்ஃபுல்லான சாட்சி அது. அவருடைய தரிசனமே என்னென்னா 10,000 சபை. அதில் ஒரு சர்ச்சு குஜராத்தில், அந்த சர்ச்சை வந்து என்ன பண்ணிட்டானுங்க, சர்ச்சு உள்ளே வந்து எல்லாத்தையும் எடுத்து வெளியே போட்டுட்டு ராமர் படமோ இதுவும் வச்சு அது பெரிய இதுவாகி சண்டையாகி கொடி வந்து RSS கொடியை கொண்டு போய் மேலே சிலுவையை தூக்கி போட்டு பண்ணி அந்த சீன் பண்ணணுன்றார். ஸோ அந்த சீனை பண்ணணுன்னா அங்கேயே பண்ணுங்கன்றார். அந்த சர்ச்சையும் காட்டணும்.
இப்போ இருக்கு ஆனால் சர்ச்.
இருக்குது, இன்னொரு கேஸில் இருக்குது. அதுக்காக ஒரு உண்ணாவிரதம் இருந்ததெல்லாம் அந்த சீன்லாம் அதில் வரும்.
ம்.
அப்போ அந்த சர்ச்சு வந்து அங்கே லோக்கலில் இருக்க ECI பாஸ்டர்லாம் வச்சு போயிட்டோம். அந்த சர்ச்சுக்கு போயிட்டு ஷூட் பண்ணலான்னு சின்ன கேமரா மட்டும் எடுத்துகிட்டு நானும் என்னோடய அசோசியேட் டைரக்டரும் போய் நிற்கிறோம். அதை கரெக்டாக அந்த சர்ச்சு பின்னால் இருந்து அதை பார்த்துக்கிறேன். அந்த இவன் வந்தான். நல்லா பெரிய ஒரு பிரிக்கு இவ்வளோ தான் இருக்கும், ஒரு செங்கல் எடுத்து அடித்தான். நான் இப்படி ஓடிட்டேன், என்னோடய அசோசியேட் அந்த பக்கம் ஓடிட்டான். அன்றைக்கி இல்லைன்னா அடி யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக அடி விழுந்திருக்கும். இப்போ அவன் போய் மறுபடியும் எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து அடுத்து பெரிய லெவலில் ஆக போகுது. அதனால் உடனே வேனில் ஏறி, ஆனால் அது எடுத்துட்டோம், அந்த எக்ஸ்டீரியர் ஷாட்டை எடுத்துட்டோம். அதுக்காக அங்கே லோக்கலில் ஒரே ஒரு சர்ச்சை பார்த்து இன்டீரியர்லாம் அந்த சர்ச்சுக்கிட்ட அவர் பாஸ்டர்கிட்ட பர்மிஷன் வாங்கி உள்ளே இது மாதிரிலாம் பண்ணுவோம் பரவாயில்லையானா ஓகேன்னாரு. அதுக்கப்புறம் அங்கே அந்த பொம்மையை எடுத்து போடுற அதெல்லாம் அங்கே ஷூட் பண்ணோம். இதுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் அலகாபாத்தில் சங்கமம்னு ஒரு இது நடக்கும். அங்கே தான் அகோரிங்க அந்த விழா. இவர் அந்த இடத்துல ட்ராக்ஸ் கொடுத்தது வந்து அவர் லைஃப்பில் பண்ணது. ஸோ இப்போ அங்கே போய் ட்ராக்ஸ் கொடுக்குற மாதிரி எடுக்கணுன்றார். அலகாபாத் போனோம். அங்கே அலகாபாத்தில் உள்ளே போய் ட்ராக்ஸ் கொடுக்கணுன்னா அவ்வளோ சாமியாருங்க இருப்பாங்க, கூடாரம் போட்டு அவ்வளோ அங்கே தெளிவாக தெரியும். அதில் நிறைய சேலஞ்சிங் இஷ்யூஸு. மாஸ் பேப்டிசம்ன்றது ஒரு பெரிய ஐலண்டில் எடுத்தோம். ஒரே நாளில் 300 பேருக்கு அவர் பேப்டிசம் கொடுத்தாருன்னா 300 சர்ச் பீப்புளை வர வச்சு நடு கடலில் எடுத்தோம். அதெல்லாம் வந்து ஒரு எனக்கும் ஒர்க் சைடில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோட ஆமாம்.
பெரிய டாஸ்க்.
அதில் ட்ரெயின் சீன் பண்ணணுன்ட்டு இங்கேருந்து ராமோஜிராவ் ஸ்டுடியோவில் போய் ஒரு ஸ்டேஷன் அந்த ட்ரெயின் செட்டில் போய் ட்ரெயின் சீன் அதெல்லாம் பண்ணோம். அதில் ஒரு நல்ல இது நல்லா எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அது அவருடைய வாழ்க்கை வரலாறு அப்படியே சாட்சியை படமாக எடுத்தது. அவர் பிறந்த இடம், அவர் பிறந்த ஊர், அவர் கல்யாணம் ஆன சர்ச்சு, அதெல்லாம் அங்கேயே போய் ஷூட் பண்ணலாம். தூத்துக்குடியில் எடுத்தேன், ஹைதராபாத்தில் எடுத்தேன், அப்புறம் இங்கே சிட்டியில் எடுத்தேன். பீரியட் சப்ஜெக்ட்ன்றதுனால ரொம்ப கேர்ஃபுல்லாக விளக்குங்கெல்லாம் வச்சு அந்த பழைய கிராமத்து வீடெல்லாம் ஒரு இடத்துல ஒயரிங் கூட தெரியாமல் அதெல்லாம் ஒரு சேலஞ்சிங்கான ஒர்க்.